இதுல ஒரு லிங்க் இருக்கும். இந்த லிங்க் இப்படி டச் பண்ணும்போது அது ஒரு பேஜுக்குள்ள போகும். இந்த பேஜுக்குள்ள போச்சுன்னா ஞான வாழ்வு பயிற்சி, பயிற்சியினுடைய நோக்கம் குடும்பத்தில் இருந்து கொண்டே ஞான வாழ்வு வாழ்வதற்கான பயிற்சி. பங்கு பெறுவதற்கான தளம் ஜூம் ஆப் ஆன்லைன் மூலமாக இப்ப பங்கு பெறுற மாதிரி. ஆரம்பிக்கும் நாள் 17, 18, 19, 20, 21 அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனா ஆக்சுவலா வந்து நாங்க ஃபிக்ஸ் பண்ண டேட்டே வந்து அடுத்த வாரம் நடத்துற மாதிரி காலை 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் 5 நாள் நடக்கும். வருகின்ற வெள்ளிக்கிழமை இதோடைய அறிமுக வகுப்பு நடத்தலாம்னு இருக்கும். இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் பண்ண போஸ்டர் டிசைனுங்க. நல்லா பாருங்க. 3ஆம் தேதி ஜனவரி 3, 4, 5, 6, 7 இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். டிசைனிங்கை பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 5 நாள் பயிற்சியில் பங்கேற்க விரும்பினால் 1000 ரூபாய் முதலீடு செலுத்த வேண்டும். குறிப்பு, ஒவ்வொரு நாளும் மிக முக்கியமான 3 விதிமுறைகளை பின்பற்றுபவர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 200 ரூபாய் நாங்கள் பரிசளிப்போம். அப்போ என்ன நோக்கம்னா, ஒவ்வொருத்தரும் சில விதிமுறைகளை பின்பற்றினாங்க சொன்னா வாழ்க்கையில அது ரொம்ப பயன்பாடா இருக்கும். இப்போ மக்களுக்கு என்ன ப்ரொஜெக்ஷன் அப்படின்னா, இந்த ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனோ ஆஃப்லைனோ பல விதத்துல பணத்தை செலவு பண்ணி சும்மாவே வச்சிருக்கிறதுனால இது வந்து பாத்தீங்கன்னா யோசிப்பாங்க, 1000 ரூபாய் செலுத்தணுமா அப்படின்னு அந்த யோசனை தானாவே வந்துடும். இப்போ ஆனா இதை செலுத்துறவர்கள் ஆர்வமா அக்கறையா வந்து செயல்படுவாங்க. 90% செயல்படுறாங்க. அது உங்களுக்கே தெரியும், நீங்க தான் அதுக்கு சாட்சி. இப்படிதான் வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா டிசைன் பண்ணிருக்கோம். பட் இந்த உள்ளுணர்வுல இருந்து இன்டிமேஷன் வராதனால அதை ஹோல்ட் ஆன் பண்ணி என்ன பண்ணிருக்கிறோம்னு பாருங்க. இது வந்து எல்லோருக்கும் பயன்பெறணும் அப்படின்ற நோக்கத்துக்காக பாருங்க. வகுப்பில் பங்கேற்க பதிவு செய்யும் முறை ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கீழே உள்ள நெக்ஸ்ட் என்பதை அழுத்தி இது மட்டும் தான் போட்டிருந்தேன். நேத்து இரவு தான் இதை ரெடி பண்ண, நேற்று இரவு 9:30 மணிக்கு இதை உட்காந்து ரெடி பண்றாங்க. அதாவது இந்த இடத்துல இலவசமாக கிடைப்பதை பலர் மதிப்பதில்லை என்பதால் இப்பயிற்சிக்கு 1500 ரூபாய் கட்டணம் பெற்று சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருந்தோம். இப்போ நேற்று அதை எழுதின, நேற்று டைப் பண்ணது பாருங்க. உலக மக்கள் அனைவரும் முழுமையான வாழ்வியல் ஞானத்தை கற்றுக்கொண்டு வாழ்க்கை சிக்கலிலிருந்தும் மன போராட்டங்களிலிருந்தும் விடுபட வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இருப்பதனால் தாங்கள் விரும்பும் பணத்தை தானமாக செலுத்தி உங்கள் சந்ததிகளுக்கான புண்ணியத்திற்கான முதலீடு செய்து, புண்ணியத்திற்கான முதலீடு இதுதான். இப்ப நம்ம வந்து பணம் பேங்க்ல அக்கௌண்ட்ல பணம் போட்டு வச்சிருந்தாதான் அந்த டெபிட் கார்டை பயன்படுத்தி யார் வேணா பணம் எடுக்கலாம். உங்களுடைய சந்ததிகளுக்கு புண்ணியத்தை முதலீடு செஞ்சாதான் அது வந்து தலை காக்கும், தர்மம் வந்து தலை காக்கும். அப்ப முதலீடு செஞ்சு 5 நாள் வகுப்பில் பங்கேற்கலாம். கீழே உள்ள நெக்ஸ்ட் என்பதை அழுத்தி தாங்கள் விரும்பும் தானம் செலுத்திய பிறகு 2 நிமிடம் காத்திருந்தால் குழுவில் இணைவதற்கான வாட்ஸ்அப் லிங்க் வரும். அதன் மூலம் நீங்கள் வகுப்பில் இணையலாம். இப்படிக்கு ராஜரிஷி ஞான மையம். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த நெக்ஸ்ட் அழுத்துறோம். நெக்ஸ்ட் அழுத்தின உடனே உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கொடுக்கணும், அடுத்து உங்க ஃபோன் நம்பர் கொடுக்கணும், அடுத்து உங்களுடைய பேரை கொடுக்கணும், அடுத்து டொனேஷன் நீங்க எவ்வளவு கொடுக்க போறீங்க அப்படின்றது. இப்போ 501 ரூபாய் டொனேஷன் போடுறோம்னு வச்சுங்களேன், உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த அமௌண்ட் என்ட்ரு பண்ணிட்டோம். இங்க பேன்னு இருக்கும், அந்த பட்டன் அழுத்தணும். பேன்னு அழுத்தின உடனே அது லோட் ஆகி இங்க வரும் பாருங்க, UPI, Google Pay, debit card, credit card, net banking, அந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இப்போ நான் வந்து கூகுள் பேல கொடுக்குறேன். கூகுள் பே டச் பண்ணிட்டோம், யூபிஐ அது வந்து லோட் ஆகுது. லோட் ஆன பிறகு என்னுடைய பாஸ்வேர்டு போட்டிருக்கோம், அது உங்களுக்கு தெரியாது. ஓப்பன் ஆயிடுச்சு. இது வந்து தெரியாதுங்க, பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் ஆனது. ப்ரொசீட் டு பே. இப்போ லோட் ஆயிட்டு இருக்கு. அந்த பணம் வந்து சென்ட் ஆயிடுச்சு. இப்போ பணம் வந்து டெபிட் பண்ணிட்டாங்க, சக்சஸ்ஃபுல் பேமெண்ட். இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னா, 2 நிமிஷம் வெயிட் பண்ணா லிங்க் வந்துருச்சு பாருங்க. ஞான வாழ்வு ஜனவரி லிங்க் வந்துருச்சுங்களா? இப்போ இதுல வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ ஆல்ரெடி இதுல நம்ம இருக்கிறதுனால மெசேஜ்னு வருது. இல்லாதவங்க அந்த கேன்சல் பக்கத்துல மெசேஜ்னு இருக்கு இல்லையா, அந்த மெசேஜ்னு இருக்கிற இடத்துல ஜாயின் வரும். அப்ப ஜாயின் கொடுத்தீங்கன்னா உள்ளுக்கு நீங்க போய் ஜாயின் பண்ணிடுவீங்க. இதுதான் இந்த பயிற்சியில இணையக்கூடிய மெத்தட்.